வணக்கம் உறவுகளே. இயற்கை ரொம்பவே அழகானதும் ஆச்சரியமானதும் கூடங்க. நான் காட்டு மல்லியை பற்றி உங்கள் கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் இந்த செடிக்கு வெடாம்பூ, விடாதளம் பூ, முட்டிப்பூன்னு நிறைய பெயர்கள் இருக்கிறதெல்லாம் என் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களோட கருத்துக்கள் அத்தனைக்கும் மிக்க மிக்க நன்றிங்க. இந்த செடியில் பழம் வருங்கிறத கூட ஒருத்தங்க எனக்கு சொல்லியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நான் சரியாக கவனித்ததே இல்லைங்க. இப்போ தான் நான் நல்லா கவனித்தேன். பாருங்கள், செடிகள் முழுக்க காய்களாக இருக்குது. ரொம்பவே நன்றிங்க. ஒருத்தங்க இதில் இலைகள் வச்சதையும் கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாருங்கள், நீங்கள் பூக்களோட பார்த்த இந்த செடி இப்போது இலைகளும் காய்களுமா நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த செடியாக இதுக்கு முன்னாடி பூ பூத்துச்சிங்கிற மாதிரி பச்சை பசேல்னு இருக்குது. பார்த்தீங்களா, ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் சின்ன வயசில் இந்த பூக்களை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு உங்களோட மலரும் நினைவுகளை என் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.